Friends, welcome to our channel. Today வந்து என்ன சமையல்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய சேனலில் அப்புறம் வந்து நிறைய சிறுகதைகள், தொடர்கதைகள் எல்லாமே வந்து நான் வந்து நம்முடைய வாழ்க்கையில் எப்படி நடக்க அதை தான் போடியது. அப்புறம் வந்து நிறைய வந்து இம்பார்ட்டன்ட் டிப்ஸு, சில ஏதாவது இம்பார்ட்டன்ட் நியூஸ் அதெல்லாம் போடியும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து படித்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து சீனி அவரைக்காயை வந்து கொஞ்சம் இருந்ததை வந்து வேக வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், உப்பு மிளகு போட்டு.
இதை கேட்டு.
அப்புறம் வந்து நான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன், நான் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நான் வந்து இன்னும் வந்து உருளைக்கிழங்கு கறி வைக்க போகிறேன். ஒரு பாத்திரத்தில் வந்து அந்த முட்டைக்கோசு வந்து தவிர வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நான் வந்து ரெண்டு பாத்திரத்துலேயே வந்து கடுகு தாளித்து வெங்காயத்தை போட்டு வதக்கிவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டவ் வந்து கொஞ்சம் அந்த ஒரு பக்கம் இளவிட்டு அதனால கொஞ்சம் ஆடி ஆடி இருக்குது. அதனால இனி அதை வந்து நம்ம மாற்றி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து முட்டைக்கோஸை வந்து ரெடி பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வதங்கினதை வந்து நம்ம வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்ச முட்டைக்கோஸை வந்து அதில் வந்து ஆட் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணி முட்டைக்கோஸை வந்து நல்லா வதங்கிட்டு வதங்கியது வரை வந்து நம்ம வெயிட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னுடைய வந்து சமையல் வீடியோக்கு நீங்கள் வந்து நல்லா சப்போர்ட் தாரீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து சப்போர்ட் தர தர லைக் பண்ண பண்ண தான் எனக்கு வந்து இன்னும் டிஃப்ரெண்ட்டாக சமையல் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் தாரீங்க, இன்னும் சப்போர்ட் தாருங்கன்னு சொல்லி கேட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம முட்டைக்கோஸ் வந்து நல்லா வ வதங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அதுக்கு மசாலா ரெடி பண்ணியிருக்கு. அந்த மசாலாயை வந்து அதில் போட்டு கிண்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத் அஞ்சு நிமிஷம் வந்து மசாலா போட்டு கிண்டினா வந்து சூப்பரான வந்து முட்டைக்கோஸு வறுவல் வந்து ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து உருளைக்கிழங்கு பூண்டும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெங்காயம் வதங்கினதும் தக்காளியை போட்டு வதக்கிச்சு. இதுக்கு தேவையான மசாலா மிளகாய் தூள், மஞ்சள் தூள், அப்புறம் வந்து தனியாத்தூள், கொஞ்சம் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணி அப்புறம் வந்து நம்ம வந்து தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி அது வந்து கொஞ்சம் கொதிச்சாதான் நம்ம வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்கு பூண்டும் போட்டு பூண்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு எடுத்தால் சூப்பரான வந்து உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் எல்லா காய்கறியும் தீர்ந்தாச்சு. அதனால் மல்லி இலை இல்லை, கறிவேப்பிலை இல்லைன்னு கடையில் இருந்து தான் வாங்கினோம். அதனால வந்து இருக்கிறத வச்சு நாங்கள் சிம்பிளாக வந்து ஒரு சமையல் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து சீனி அவரைக்காய் வந்து வெந்துருச்சு வந்து அதில் வந்து நான் வந்து லைட்டாக கடு தாளித்து வந்து அந்த சீனி அவரைக்காயை போட்டு கிண்டி லைட்டாக மிளகு பொடி பொடியும் ஃப்ரெண்ட்ஸ். மிளகு போட்டு போட்டு கிண்டினா சூப்பரான சீனி அவரைக்காய் வந்து வறுவலை ரெடி ஆகியாச்சு. நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து ஒரு பக்கம் வந்து சாதம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கிச்சன் எல்லாம் வந்து ஒரு நீட் இல்லாமல் பாத்திரம் எல்லாம் அங்கே இங்கேயும் சிங் நிறைய பாத்திரம் எல்லாம் கிடக்குது, கழுவணும். எனக்கெல்லாம் வந்து ஒரு ஒர்க்கு முடிச்சது வந்து அந்த பாத்திரத்தை கழுவி நீட்டாக வச்சு அப்புறம் தான் அந்த இடத்த விட்டு போவேன். அது நீட்டாக இருக்கணும், அப்போ தான் எனக்கு மனசு திருப்தியாக இருக்கும். யாருக்கெல்லாம் இப்படி வந்து நீட்டாக வைக்கணும் அப்படி மனசு வந்து ஐயமாக இருந்தால் திருப்தியாக இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஆஃப்டர்நூன் என்னெல்லாம் பண்ணின்னு பார்க்கலாம். சூப்பராக வந்து முட்டைக்கோசு வறுவல், முட்டை வேக வச்சு எடுத்துருக்கேன். அப்புறம் சீனி அவரைக்காய் வந்து வறுவல் பண்ணி வச்சுருக்கேன். சூப்பராக வந்து ஒரு உருளைக்கிழங்கு கிரேவி. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஆஃப்டர்நூனுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.